கூடுதலான மண் சரி வந்து இந்த இடத்துல நடக்கிறது. இலங்கையில் இருக்கிற ஒரு அழகான நீர்வீழ்ச்சின்னு சொல்லலாம். அப்படியே போய் பார்ப்போம் வாங்க raavana ella waterfall எப்படி இருக்கான்னு சொல்லி. எங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு கஷ்டம் ஒன்று இருக்கு. வணக்கம், நானும் யோகி. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஊவா மாகாணத்தில் எட்டாம்பிட்டியிலேருந்து பண்டாரவளை நோக்கி பயணம் செய்கிறோம். என்ன நடந்தாண்டா, நேற்று வந்து நாங்கள் ரம்பொடையில் நாங்கள் அங்கே விவேகின ஊரில் அங்கே நின்று ரெண்டு மூணு இடத்துக்கு போக பிளான் பண்ணாங்க. முதலாவது இடம் வந்து அம்பையுள்ள பாம்பு போனாங்க. நேற்று ஒரு ஒன்பது மணி வரை நூறுலியாவிலேருந்து பஸ் எடுத்து பட்டிப்போல பஸ் எடுத்து அதில் இறங்கி அம்பையுள்ள பாம்பு போனாங்க. அங்கே வந்து இப்போ அந்த மாட்டுக்கு வந்து ஒரு ஸ்கின் பிரச்சனைன்னு சொல்லி லும்பி ஸ்கின் டிசைன்ஸ்ன்னு சொல்லி ஒரு நோய் உண்டா. அதால் வந்து ரெண்டு மாதம் அங்கே வந்து பூட்டி இருந்தது. அதால் நாங்கள் அங்கே போகல. சரின்னுட்டு அங்கேருந்து ஒரு ட்ரெயின் வந்தது. எத்தனை மணி ட்ரெயின்? எத்தனை மணி வந்த? நாலு மணி. ட்ரெயின் வந்து நாலு மணிக்கு வந்தது. badulla ட்ரெயின், கொழும்புலேருந்து வந்த ட்ரெயின் வந்து badulla ட்ரெயின். அப்போ அதில் வந்து நாங்கள் ஏறி அப்படியே ஆலியலை ஆலியலையில் இறங்கி வந்து அதுலேருந்து எட்டாம் பஸ் எடுத்து எங்கள்ட அண்ணா அண்ணாண்ட ஃப்ரெண்ட் வீட்டை நாங்கள் தங்கி இப்போ நாங்கள் விடிய போகிறோம். இப்போ இங்கேருந்து போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ நான் எங்கே போகிறோம்னு சொன்னால் ராவணா இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு அழகான நீர்வீழ்ச்சி, இலங்கையில் இருக்கிற ஒரு அழகான நீர்வீழ்ச்சின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து நிறைய வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வருவினம் அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க. இப்போ அதை தான் நாங்கள் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பத்து பேர் அஞ்சு நாள் ட்ரிப் பிளான் பண்ணி இப்போ நாங்கள் அஞ்சாவது நாள் போய் கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் இந்த சேனலுக்கு புதுசாக வரீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மலையகத்தில் பஸ் வந்து கொஞ்சம் ஒரு கணக்கான ஸ்பீடாக தான் போயினோம். இது வந்து கவர்மெண்ட் பஸ், அதில் வந்து டிக்கெட் காசு கொஞ்சம் குறைவு. இப்போ நாங்கள் பண்டார வலைக்கு இன்னும் போகிறது இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. பண்டார வலையிலேருந்து ராவணாயில் ஓட்ட போல போகிறதுக்கு இன்னும் ஒரு பஸ் எடுக்கணும். பைக்கில் போகிறோன்னா பண்டாரில் வந்து நீங்கள் அப்படி போகிற மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, ரோட்ல எல்லாம் வேலை செய்யணும். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான். அந்த நீர்வீழ்ச்சி வந்து என்ன ஸ்பெஷல்ன்றா ரோட் சைட்லேயே நல்ல வியூ பாயிண்ட் மாதிரி வியூவில் அந்த நீர்வீழ்ச்சி இருக்குது. இப்போ அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து badulla இருக்கிற கொஞ்சம் இடங்களை நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். துன்கிந்த நீர்வீழ்ச்சி அதுக்கு நான் ஆல்ரெடி போயிட்டேன். அந்த வீடியோ வந்து yogi jaffna யூடியூப் சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். பின்னால் வந்து நிற்கிறது எங்களோட ஃப்ரெண்ட் தான் விவேக். எல்லா வீடியோவிலும் வந்திருப்பார். சாக்கிலெல்லாம் முன்னுக்கு நிற்கிறோம். இப்போ நாங்கள் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. பண்டாரவளைக்கு வந்துட்டோம். இங்காலி பக்கம் இருபத்தெட்டு கிலோமீட்டர் badulla க்கு போக வேண்டி இருக்கும். நீங்கள் வந்தால் இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா இதில் இருந்து என்ன ஒரு பஸ் எடுக்கணும், எந்த பஸ்ஸுன்னு தெரியல. வாங்கி போய் கேட்டு பார்த்துட்டு தான் நான் எடுக்கணும். நான் போய் கேட்டு சொல்கிறேன் எந்த பஸ்ஸில் போகணும்னு சொல்லி. அப்படியே இதான் பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்டை பாருங்க, நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்ட் தான். அடுத்த இதில் தான் ஒரு பஸ் ஒன்று எடுக்கணும்னு சொன்னவர் அந்த அண்ணா. பஸ்ஸுன்ற பேர் மட்டும் வடிவா ஞாபகம் வரல. பஸ் ஸ்டாண்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எந்த பெருசுண்டு. ஆ தம்பது என்ன பஸ் தான் தேடி பிடிக்கிற கஷ்டமாக இருக்குது போல். இப்போ வந்து வெயில் வேறு கொஞ்சம் கூடவா இருக்குது, லைட்டாக குளிர் காற்று அடிக்குது, வெயிலும் கொஞ்சம் வந்துடும். வெள்ளவாய இந்த பஸ் தான். ஆனால் இது raavana ella வாட்டர்ஃபாலுக்கு எவ்வளோண்ணா டிக்கெட்? டிக்கெட் எவ்வளவு?
දෙසිය තිහයි දෙසිය තිහයි
ஆ ஆ okay okay.
one thirty.
Ticket வந்து ஒன் தேர்ட்டியா. அடுத்து இந்த பஸ்ஸில் தான் போகணும். raavana ella வாட்டர்ஃபாலுக்கு போகிறோம்னா இந்த பஸ் தான் போகணும். ஆ வெள்ளைவாயா பஸ். நாங்கள் எட்டாம் மிட்டியிலேருந்து பஸ் எடுத்து இங்கே வந்து நாங்கள் இப்போ இதில் நிற்கிறோம். பஸ்ஸுக்கு டிக்கெட் வந்து அங்கேருந்து இங்கே வேறு ஒரு நூற்றி இருபத்தொம்பது வந்த ஒரு ஆளுக்கு. மொத்தமாக வந்து பத்து பேர் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ ஏன் இதில் நிற்கிறோம்டா, வேறு வழியில் இப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதானே. இப்போ சில பேருக்கு தலை சுத்து அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதால் கொஞ்சம் நேரம் இதுலேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதில் இருந்து வெள்ளவாயா பஸ் எடுத்து போகணுமா. அதில் வந்து நான் கேட்டேன்னா வெள்ளவாயா பஸ்ஸுக்கு வந்து ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து நூற்றி முப்பதான். நீங்கள் வண்டலூரில் வந்து அந்த ராவண இல்லை ஓட்ட போல இருக்குது தானே, அதை நீங்கள் பார்க்க போகிறதா இருந்தால் இப்போ நீங்கள் இங்கேருந்து பஸ்ஸில் போகிறோன்னா வெள்ளவாயா பஸ் பண்டாரவளை டு வெள்ளவாயா அந்த பஸ்ஸில் ஏறி போனால் சரி. இதில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் அந்த நீர்வீழ்ச்சி. நீங்கள் வந்தால் இந்த பக்கம் இந்த நீர்வீழ்ச்சியை மறக்காமல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, இந்த பஸ் ஸ்டாண்டோடைய வந்து இங்கால எல்லாம் நிறைய கடையெல்லாம் இருக்குது. அதால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. தூரத்தில் நீங்கள் போய் சாமான் பண்ணி சாப்பிடணும்னு இருக்காது. பக்கத்துலேயே கடை இருக்குன்றதால நீங்கள் இங்கேயே வண்டி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடலாம் பஸ் எடுத்து. எங்களோட அந்த மிச்சாக்களை பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இவையெல்லாம் இதில் மொத்தம் ஒரு அஞ்சு பேர் நிற்கணும். அடுத்த ரெண்டு மூணு பேரை காட்ட இல்லை. அது ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, எல்லாருக்கும் வீடியோவில் வேற பிடிக்காது. அதால் பிடிச்சாக்களை மட்டும் நான் காட்டுறேன். எங்கன தம்பி அண்ணாங்களே எல்லாம் நிற்கணும்.
பண்டாரலைக்கு வாங்க, சந்தோஷமா போங்க.
நாங்கள் விறகு சாப்பிட்டு தான் வந்து நாங்கள். இருந்தாலும் அந்த கள்ளத்தின் வண்டி சாப்பிடுவோம்னு சொல்லுவாங்க தானே, அதே மாதிரி வடை ஒன்று வேண்டினாங்க. வடை வந்து ஒன்று ஐம்பது. அடுத்து சோடா, கொக்கோ கோலா சோடா தான். அது வந்து நான் சொல்ல மாட்டேன், குடிக்க குடிங்க குடிக்க வேணாம்னு சொல்லி உங்கள் விருப்பம் தான். எங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் குடிக்கிறோம்.
ஆனா என்ன சோடா அது அல்கோஹால் இருக்கு தெரியுமே. இருக்குதான்.
ஓ இருக்கு.
ஆமா.
இந்த வேற உனக்கு ரெண்டு பிராண்டட் எடுத்து ஒரிஜினல் பிராண்ட்
ஆனால் வடை வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குது.
உளுந்துல கொஞ்சம் மாவு.
எந்த இந்த சரி
உளுந்து வடைன்னு தான் வேணாங்க, ஆனால் லைட்டாக உளுந்துட்டு மிச்சமெல்லாம் மாவு தான்.
தெரியும்.
அப்படியே இருக்கு வடை. ஆ உங்களுக்கு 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 உங்களுக்கு
சம்பல் இருந்தா நல்லா இருக்கும். ஆ ம்
நான் சொன்ன மாதிரி தான் வீடியோவில் வருவாங்க, பெரும்பாலும் கதைக்க மாட்டாங்க. ஆனால் வீடியோ எடுக்காத நேரம் உங்களை பார்க்க மாட்டீங்க.
ஆனா சகோதரரை பார்த்து இப்படி சொல்லலாமா?
நான் இது சொரிஞ்சேன் நான் இல்லையே, சொரியலை நான். ஓ ஆ கும்
ஒரு அடி தான் அப்படியே போடுவேன்.
இவ வேற.
நீ சொல்ற.
பஸ்ஸில் வந்து நிறைய சீட் ஃப்ரீயாக தான் இருக்குது. சரியாக ஒரு பதினோரு மணி அப்படியே இந்த பஸ் அடிக்கணும். பஸ்ஸின் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. உள்ளே போய் பார்ப்போம். பஸ் வந்து எடுத்துட்டீங்கன்னா சரியாக ஒரு பதினொன்று அஞ்சுக்கு எடுத்துனா இதில் வந்து சிங்கள பாட்டுலாம் போகுது. அதால் வந்து சத்தம் கேட்காது, நான் கதைக்கிறவங்களுக்கு விளங்காது. அப்படியே நான் வெளியில் இருந்து அப்படியே போக நான் இடத்தையெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய அழகான இடம் நிறைய இருக்குது இந்த இடங்களில். போகிற வழியில் அப்படியே போவேக்க ஒவ்வொரு ஒரு இடமா பார்ப்போம். பாய் பாய் பண்டாரவளை. இந்த இடம் வந்து சரியா இடத்தனை பேரை சொல்லணும், நான் பார்த்து தான் சொல்லணும். தர்ம விஜயதம் மாவட்ட பண்டாரவளை அந்த ரோடு தான். இதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறேன் போய் கொண்டிருக்கிறேன். மழை வர்ற மாதிரி இருக்குது. மழை வந்தால் அங்கே பையனை குழம்பி விட்டோம். அதால் மழை வராம விட்டால் நல்லா. எப்போ பார்த்தாலும் இப்போ நீங்கள் பஸ்ஸில் போவேக்க சீட்டில் இருந்து போகிறத விட எப்படி ஃபுட்போர்ட்டில் இருந்து எப்படி காற்று சுவாசிச்சுன்னு போகிற ஒரு ஃபீலே வேறு லெவல் நல்லா இருக்கும். அதால் போய் நிற்கிறோம். ஆனால் கவனமாக போகணும். இப்போ இதுலேருந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் பயணமாக இருக்க போகுது. அப்படியே தொடர்ந்து வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பஸ் வந்து ஒரு சிங்கள பஸ் தான், ஃபுல்லாக சிங்கள பாட்டு தான் போட்டுன்னு போயினோம். அதால் மொழி தெரியாட்டியும் அந்த பாட்டை நாங்கள் கேட்டுன்னு ஒரு நல்லா இருக்குது. இப்போ வந்து லைட்டாக மழை வேற போகுது. நாங்கள் எப்போ வர்றோமோ அப்போ தான் வந்து மழையிட்ட நாங்கள் வந்து மாட்டுப்படுறோம். என்னத்தை செய்ய பார்ப்போம். மழைக்கு நினைஞ்சாதுண்டே போய் பார்க்க தான் இருக்குது. இன்றைக்கு வந்து நாங்கள் அப்படியே எங்கே பயணத்தை நிறைவு செய்ய போகிறோம். வேண்டாம் அஞ்சாவது நாள் ஆகிட்டு அப்படியே இங்கேருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போயிடுவோம். அப்படி தான் பிளானில் வந்துருக்குறோம். பார்ப்போம், சிலது அடுத்த நாள் போகிறண்டாலும் போகலாம். என்ன மாதிரின்னு தெரியல. சிலது பயணம் நீடித்தாலும் நீடிக்கும். எல்லைக்கு நாங்கள் வந்துட்டோம். அடுத்தது இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும். சீட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. அவ்வளோ பேர் ஆட்கள் வந்து இதில் இல்லை. நான் இப்போ கதைக்கிறது உங்களுக்கு விளங்குமான்னு தெரியல. ஏன்டா அப்படி பாட்டு வந்து நல்ல சவுண்டாக போட்டு நிற்கணும்.
எல்லா டவுனுக்கு நாங்கள் வந்துட்டோம். எல்லா டவுன் அப்படியே தாண்டி போய் காணிக்கிறோம். இதில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. இதில் வந்து பஸ் நிப்பாட்டினோம். அப்படியே இதில் இருந்து நம்ம ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இதில் பாருங்க நிறைய பேர் ஃபாரினர்ஸ் வந்து நீங்கள் இவையிலும் வந்து அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க போயினோம் போல். அதால் இதில் வந்து இந்த பஸ்ஸில் ஏறினோம். பஸ்ஸில் நின்று வர்றது பெட்டராக இருக்குது. நின்று இருந்து வர சீட்டில் கொஞ்சம் தலையை சுத்து எல்லாம் வருது, அதான் பிரச்சனை பஸ்ஸில் வர்றேன்டா. இந்த எல்லை டவுனில் வந்து நைட் டைம் உண்மையாக ஒரு வெளிநாடு மாதிரி தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அப்படி நிறைய டூரிஸ்ட் ஆகல எல்லாரும் வந்து இந்த எல்லையில் தான் வந்து நிறைய பேர் நிற்கிறவேல். எல்லை, அடுத்த கண்டி, அடுத்தது நுவரெலியா, badulla, குறிப்பிட்ட இந்த நாலு இடங்களையும் நிறைய பேர் வந்து நிற்பினோம். முக்கியமாக இந்த எல்லை டவுன் ஒரு நாளைக்கு பார்ப்போம். திரும்ப இந்த இடத்துக்கு வந்தால் எல்லை நைட் லைஃப்னு சொல்லி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், மேக் பண்ணி பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி நானும் பார்க்க ஒரு எக்ஸைட்டாக இருக்குது. உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் ஒரு நாளைக்கு. போகிற வழியில் இந்த இடத்த பாருங்க, ஒரு பெரிய ஒரு வெளி ஒன்று தெரியுது. நிறைய பேர் வேன்ல எல்லாம் வந்து நிற்கிறோம். அடுத்த இதில் பாருங்க, டுக் டுக் ரெண்டல் ரோக்கம்னு சொல்லி டூரிஸ்ட். பாய் அட பிடிக்கிறா என்ன என்ன தள்ள பார்த்தேடா நீ, ஐயோ அங்கே பாய் ஆட்டோ போய். அதில் பாருங்க ஆட்டோவில் எல்லாம் ரெண்டல்ல எடுத்து வெறியணும். அது பெரும்பாலும் நிறைய ஃபாரினர்ஸ் தான் அப்படி வரவே. நாங்கள் பஸ்ஸில் போகிறோம். இந்த இடத்துல ஒரு மண் சரி வந்து இந்த மண்ணை பாருங்க, இங்கால வந்து அப்புறப்படுத்தி வச்சிருக்கீங்க. இந்த இடமெல்லாம் இப்போ நாங்கள் போகிற பகுதி வந்து நிறைய மண் சரிவு நிறைய நடக்கிற இடம். கூடுதலான மண் சரிவு வந்து இந்த இடத்துல நடக்கிறது. நிறைய போட்டு இல்லாமல் இதில் போட்டுருக்கோம் போகிற வழியில் வந்து. அப்படியே இங்கால வருங்க, எந்திரா பெரிய பள்ளத்தாங்கன்னு வேறு. நிதோ நிதோ இங்கால வேறு இங்கால வேறு இதில் வேறு ரோட் டேமேஜ் ஆகிருக்கு. இதில் மண் சரிவு இதில் சின்ன இடத்துல. அடுத்த எங்கால ஒரு பெரிய பள்ளத்தாக்கு ஒன்று தான். எத்தனை அடி வேறு நிதோ போடா கூட ஓடா அங்கால வேறுங்க. கையால கையால் நான் உங்களை காட்டையில அது ஏன்டா ஒரு கையை தான் நான் பிடிச்சோன்னு நிற்கிறேன். கையை விட்டா சரி நான் கீழே விழுந்துருவேன். வாவ் பேக் நீ கொழுவுறியே தா.
கொலை கொலைக்க
ஒரு முக்கால் மணி தேவை பயணம் தான். அங்கே ஒரு அண்ணா கேட்டது சொன்னவர் வந்து பதினஞ்சு நிமிஷத்துல வந்துடலாம். அப்படியெல்லாம் இல்லை, பஸ்ஸில் வரணும்னா கொஞ்சம் மினக்கெடு தான். ஏன்னா நின்று ரெண்டு வாரதால் கொஞ்சம் தூரம் போகணும். அப்படியே போய் பார்ப்போம் வாங்க raavana ella போட்டு போல எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு எக்ஸைட்டாக தான் போகிறோம். போகிற வழியிலே வேறு நிறைய கடையெல்லாம் இருக்குது. இந்த தொப்பி யாரும் பண்ணி போட போகிறீங்களே, நிறைய சாமான் எல்லாம் இதில் வச்சு விற்கணும். நீங்கள் வந்து வேண்டுற அந்த வேணலாம். அதில் இளநீ எல்லாம் இருக்குது. அப்படி இளநியை வேண்டி குடிப்போம். வாவ், இந்த இடத்துல வந்து என்ன ஸ்பெஷலுண்டா அந்த அதில் இருக்கிற அந்த வியூ, அந்த இதுதான் நல்ல இது. என்னத்துக்குண்டா அந்த வியூவில் இருந்தால் நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி வருவினோம். இந்த இடத்த க்ராஸ் பண்ணி போய் பார்த்து போகணுமேண்டா அடிக்கடி வாகனம் பெறும். எப்படி இருக்கு ஓட்ட போல்? தண்ணி குறைவேணே.
தண்ணி குறையா
எங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு கஷ்டம் ஒன்று இருக்குது. இப்போ வந்து இந்த raavana ella போட்டோவில் வந்து தண்ணி குறைவு, மழை வந்து குறைவுன்றதால தண்ணி வந்து குறைவு இருக்குது. இல்லாட்டிக்கு அந்த மேலே இருக்குது பாருங்க அந்த தண்ணி, அங்கேருந்து அந்த தண்ணி வர்ற ஸ்பீட்டுக்கு இந்த ரோடு இருக்குது தானே, இந்த ரோட்டில் வந்து அந்த தண்ணி அந்த சாரல் வந்து படும். அப்படி தண்ணி வந்து ஸ்பீடாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி குறைவு. ஆனால் தண்ணி குறைவான நேரத்தில் நாங்கள் கிட்ட போய் பார்க்கலாம். கூடவான நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுக்கிறது நல்ல ஒரு சூப்பரான இடம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்கணும்னு பாருங்க. வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் இங்கால அப்படி. அதில் வந்து நிறைய சாமான், அது வந்து நிறைய அந்த சிங்களாக்கள் அப்படி செஞ்சு அதில் விற்பினோம். அதில் இதுதான் அந்த வியூ. அண்ணாக்கள் வந்தோடனே அதில் வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுக்க வலிக்கணும். இதுக்கால வந்து இந்த வர்ற நீர்வீழ்ச்சியின் அந்த தண்ணி வந்து அப்படி எதுக்காலவே அப்படி கீழால போகுது. இது வந்து ஒரு பாலம் உண்டு. அடுத்து இது வந்து ஒரு கம்பியால் அடித்த ஒரு பாலம் மாதிரி தான். டேஞ்சர்னு சொல்லல, அது பிரச்சனை இல்லை, நிற்கலாம். வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு அக்கா தான் ட்ரோன் வந்து அதில் பறக்க அப்படின்னா எங்களுக்கும் அந்த ஆசை தான், ட்ரோன் வந்து வேண்டி எப்படி அந்த இந்த வியூவில் வந்து ட்ரோன் ஷோட் ஒன்று எடுக்கணும்னு சொல்லி. இப்போதைக்கு ட்ரோன் பண்ணுறது கையில் கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனைன்றதால பார்ப்போம். காலப்போக்கில் நாங்கள் ட்ரோன் வேண்டி திரும்ப இந்த இடத்துக்கு வந்து போகிற வழியில் இப்போ வந்து அந்த ஒரு ட்ரோன் வீடியோ உங்களுக்கு நான் புரியும்பா ஆட் பண்ணுறேன். இப்போதைக்கு ஃபோன் வீடியோ தான், மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் பாருங்கள் அந்த அக்கா தான் ட்ரோன் வச்சுருக்காங்க. ட்ரோன்னால பார்த்தீங்கன்னா குட்டி ட்ரோன் தான்.
இனி
ஆனால் அந்த குட்டி ட்ரோனில் இருந்து வேறு வீடியோ அந்த கிளியர் வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான வீடியோ.
இந்த
ஆனால் ட்ரோன் என்ன அந்த அக்கா வந்து ஆப்ரேட் பண்ணல.
ட்ரோன் ஏறாத வீடியோ.
இப்போ raavana ella போட்டு போடல தான் நிற்கிறோம். வந்து ஒரு பத்து நிமிஷம் பெறாது, வடிவான்னு பார்க்கவே இல்லை இடங்களை. அதுக்கிடையில் இப்போ லைட்டாக மழை தூரம் வலிக்கிடுது. இடத்த வடிவா கொஞ்சம் நேரம் நின்று வடிவா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இடத்த பார்த்துட்டு போகலான்னு தான் பிளான் பண்ணது. மழை வந்து குழப்பிட்டுது. பாருங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மழை வந்துட்டு ஒரு இதில் ஒரு சின்ன பாறை ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே இருக்கிறோம். இப்போ எங்களோட வந்த கொஞ்சம் பேரில் அங்கால போயிட்டோம். நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட தான் இதில் இருக்கிறோம். இங்கால வரோம். இவையில் என்ன பார்த்தோன்னீங்கன்னா கீழே வந்து இந்த இடம் வந்து இப்படி இந்த கம்பியால் அடிச்சு இதுக்கெல்லாம் ஓட்டு தானே தட்டு தட்டு இதுக்கு போன் விழுந்தா அப்படியே கீழே போயிடும். அதால் அப்படி கீழே ஏதாவது விழுந்துரு கொண்டு பார்த்து கொண்டு நிற்கணும். இப்போ நாங்களும் அடுத்த அங்கால ஒரு கொஞ்சம் பேர் தான் வந்து நிற்கிறோம். இப்போ இதுலேருந்து இந்த இடத்த பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இல்லைக்கு போகிறோம். அங்கே என்னென்ன இடம் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அப்படியே இரவு ஏறிடுவோம் பஸ்ஸில் ஊருக்கு. மழை சரியாக வந்துட்டுது. ஒரு கொஞ்சம் முதல் சாடையாக தான் மழை வந்தது. அதுக்கே நாங்கள் வேறு இடத்த போயிருக்கலாம். சரி இதில் என்னென்னுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தது மழை வந்த நல்லா வந்துட்டு பாருங்க. ஆனால் இந்த மழைக்கே நிறைய பேர் இதில் நிற்கணும். இப்போ வந்து badulla அப்படி மழை பெய்யுது. ஏதோ உங்கள் மழை வந்திருக்கு இல்லை தானே? உங்களால் வரையில இங்கால வருது.
ஓ மழை வந்துட்டு
raavana ella ஓட்டு போடல, மழைக்க மாட்டுப்பட்டுட்டோம்.
ஐயோ சரியான கஷ்டமா இருக்கு. ஐயோ நாளைக்கு
ஓடுடா கடை ஒன்றுக்கு வந்தாச்சு.
மாமா ஹெல்மெட் இருக்குடா, ஏட்ரா.
எப்படி மழை வருதுன்னு பாருங்க. சரி வராது. இன்றைக்கு வந்து ட்ரிப் வந்து கேன்சல் ஆகுதுன்னு தான் நினைக்கிறேன். கவலையோட திரும்ப நாங்கள் வீட்டை போக போகிறோம். பஸ் வந்துட்டு ஓடுடா ஓடுடா ஓடுடா. பாய்.
பாய்.
அரே அரே மழை நல்லா வந்துட்டு அந்த அந்த இதுக்கால போய் நாங்கள் அங்கே உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் சரி வராது, நாங்கள் அப்படியே ஏன்னா இதில் நின்றும் பிரயோசனம் இல்லை, போக போகிறோம். ம் ஓடு ஓடு ஓடு. ஐயோ ஐயோ பிடிச்சிருக்கு. சரியா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் இல்லை டவுனுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்தது மழை விட்ட பிறகு அடுத்து நாங்கள் எல்லா டவுனெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அடுத்த நைன் ஆச்சு பிரிட்ஜ் அங்கே போக போகிறோம். நான் முதல்ல ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். இங்கே இந்த வாட்டர் ஃபாலை பார்த்துட்டு அப்படியே நைனாஜ் பிரிட்ஜு போயிருப்போம். அங்கே வந்து இரவுக்கு தான் நான் உங்களை நைனாஜ் பிரிட்ஜ் காட்டியிருப்பேன். இந்த முறையும் காட்ட ஏழு மூணு தெரியல, பார்ப்போம். உங்களுக்கு காட்ட முடிஞ்சால் நான் காட்டிட்டு, அப்படி இல்லாட்டிக்கு இன்றைக்கு இரவு நாங்கள் சிலது ஊருக்கு போக வேண்டி வரும். இன்றைக்கு தான் வந்து கடைசி நாள், அஞ்சாவது நாள். நாங்கள் பத்து பேர் ட்ரிப் வந்து இன்றைக்கு தான் அஞ்சாவது நாள். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து ஒரு எல்லையில் தான் ஒரு பேங்க், பிஓசி பேங்க் பக்கத்தில் கரையில் நிற்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த டைம் வந்து பார்த்து வெதரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் badulla இந்த பக்கம் வந்து வாங்க. என்னடா திடீர் திடீர்னு எல்லாம் மழை வருது. நாங்கள் வந்து இப்போ மழைக்கு மாட்டு போட்டோம். அதான் நீங்கள் வரும்போது பார்த்து வாங்க. பாய்.